தலைவரே, கூடலூர் அக்கிமத்தா தோட்டத்தில் வேலை செய்கிறேன். ஒரு தாடு எழுபது கிலோ வருது. தூக்கி சமக்கு உங்களை பார்த்துக்கங்க, எப்படி சமக்கிறோம்னு தோட்டத்தை பார்த்துக்கங்க. இங்கே அக்கிமத்தா ஒரு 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 எழுபத்தி ரெண்டு லோடு அடிச்சிருக்காரு. எருவு முட்டை அடிச்சு எங்களை சமக்க விட்டாரு எங்கள் அக்கி.
இது சான்றிதழ் சொல்லி சொல்லுங்க.
தலைவரே, கூடலூர் அக்கிமத்தா தோட்டத்தில் வேலை செய்கிறேன். ஒரு தாடு எழுபது கிலோ வருது. தூக்கி சமக்கு உங்களை பார்த்துக்கங்க, எப்படி சமக்கிறோம்னு தோட்டத்தை பார்த்துக்கங்க. இங்கே அக்கிமத்தா ஒரு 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 எழுபத்தி ரெண்டு லோடு அடிச்சிருக்காரு. எருவு முட்டை அடிச்சு எங்களை சமக்க விட்டாரு எங்கள் அக்கி.
இது சான்றிதழ் சொல்லி சொல்லுங்க.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும்.